ட்ரம்ப் வந்து உலகத்தில் அமைதி நிலைநாட்டி விட்டாருங்கிற மாதிரியும் ஒரு நரேட்டிவ் அவங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சார் இப்போ
உண்மை என்ன அப்படின்னா, இது அவர்கள் சரண்டர் ஆகக்கூடிய ஒரு தினம். Netanyahu நம்ப முடியாது, இவன் வந்து ஏதாவது ஒரு பொய் சொல்லி ஏதாவது ஒரு கலாட்டா பண்ணிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி அவங்க இரநூறு பேரை போட்டு கண்காணிப்பு பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
யார்? ட்ரம்ப்பு.
ம்.
அதாவது தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை வந்து தக்க வைப்பதற்காக ஒரு நாளைக்கு ஐம்பது நூறு குழந்தைகளை கொன்று குவிச்ச ஒரு போர்க்குற்றவாளி நெதன்யாகு.
ம்.
அவன் எப்படி ஒத்துக்குவான்? இனி அடுத்து இன்னொரு நாள் வரும். அது எப்படின்னா, நெதன்யாகு சிறையில் அடைக்கப்படக்கூடிய ஒரு நாளாக அந்த நாள் இருக்கும்.
சபாஷ்.
ஒரே ஒரு குழந்தைய அவன் வந்து கொன்ன அந்த ஒரு குற்றத்துக்கு அவனை ஆயிரம் முறை தூக்கில் போட்டாலும் அது நிகராக இருக்க, ஈடாக இருக்காது.
ஈடாகாது. ம்.
நாங்கள் எவ்வளவு பேரை வேணாலும் கொல்லலாம், கொன்னாலும் கடவுள் எங்களை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிந்தனை இருக்குல்ல, அந்த சிந்தனை தான் ஒழிக்கப்படணும்.
Q seven நேயர்களுக்கு வணக்கம். வாய்ஸ் ஆஃப் காசா நிகழ்ச்சியில இன்றைய இந்த தொகுப்பின் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு முகமது இஸ்மாயில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பரணி.
இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரம் ஒரு வகையில ஒரு முற்றுப்புள்ளியை நோக்கி வந்துருச்சுங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா இந்த கைதிகள் விடுதலை விவகாரம் பத்தின விஷயங்களை பத்தி பதிவு பண்ணுங்களேன்.
இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள்.
ம்.
இந்த ஒரு நாளுக்காகத்தான் இரண்டு வருடங்களாக பாலஸ்தீனியர்களும் காத்திருந்தாங்க, இஸ்ரேலியர்களும் காத்திருந்தாங்க.
ம்.
இந்த நாளை தான் நெதன்யாகு விரும்பவே இல்லை. பட் அந்த நாள் வந்து இன்றைக்கி வந்து வந்துருச்சு.
ம்.
இனி அடுத்து இன்னொரு நாள் வரும். அது எப்படின்னா, நெதன்யாகு சிறையில் அடைக்கப்படக்கூடிய ஒரு நாளாக அந்த நாள் இருக்கும்.
சபாஷ்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இஸ்ரேல் கைதிகளை விடுவித்து இரண்டாயிரம் பாலஸ்தீனியர்களை ஹமாஸ் இயக்கம் மீட்க இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தினுடைய பின்னணியை நம்ம வந்து ஒரு ஷார்ட்டாக பார்க்கணும்.
ம்.
அதாவது இந்த இந்த பிரச்சனைங்கிறது அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கின ஒரு பிரச்சனை இல்லை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தொடங்கின ஒரு பிரச்சனை. இன்னும் சொல்லப்போனால் அதற்கு முன்பே தொடங்கின ஒரு பிரச்சனை.
ம். ஓ!
பாலஸ்தீனோட நிலத்தை போய் இவர்கள் போய் அங்கே போய் பிடிக்கிறாங்க. அடுத்தவனோட நிலத்தை பிடிச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு இந்த அதைத்தான் நம்ம உதாரணமாக எடுத்துக்கணும்.
ஒரு சம் ம்.
அடுத்தவனுடைய ஒரு சொத்தை போய் நீங்கள் போய் அபகரிச்சிங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாலஸ்தீன விவகாரம். அப்போ நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இவன் போய் அந்த பகுதியை பிடிச்சி இவன் கைப்பற்றி பாலஸ்தீனில் ஆறு லட்சம் பேரை வந்து வெளியேற்றுறதுலேருந்து தான் இந்த பிரச்சனை தொடங்குது.
ம்.
ஏதோ அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் இயக்கம் போய் அங்கே போய் இஸ்ரேலில் சும்மா இருந்த இஸ்ரேலியர்களை போய் இவங்க போய் அட்டாக் பண்ணிட்டாங்க, அப்பாவி இஸ்ரேலியர்களில் போய் இவன் போய் குண்டு போட்டான், அதனால தான் இஸ்ரேல் இவங்களை திருப்பி அடிக்குது, இப்படி ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணுறாங்க.
ஆ. பார்த்தா தான் பல விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வருங்கிறது நிரூபணமாயிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ம்.
இது என்னென்னா, அவனுடைய நிலத்தை நீங்கள் வந்து பிடுங்கி அவனை அங்கேருந்து அகதியாக விரட்டி அடித்து அவனை இடக்கொலை இனப்படுகொலை பண்ணி இவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணதுக்கு ஒரு பதிலடியாக அவங்க அக்டோபர் ஏழாம் தேதி ஒரு தாக்குதலை நடத்துகிறாங்க. சரி, அந்த தாக்குதலை எதற்காக நடத்துவதாக அவங்க சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் சிறைச்சாலையில் ஏழு எட்டாயிரம் பாலஸ்தீனியர்கள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
எந்த விதமான கேள்வி கணக்குமே இல்லை.
ம்.
இப்போ விசாரணை கைதி அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ பத்து வருஷத்துக்கு மேலே தொடர்ந்து அடைத்து வைக்கப்படுறாங்க.
ம். அதுவும் ஐம்பத்தி நான்கு ஆயுள் தண்டனை, இது மாதிரி பலவிதமான தண்டனைகள்லாம் அவங்க எத்தனை வருஷங்களா அவங்க அனுபவிச்சிருக்காங்க.
ஆமாம், கொடுமையான கொடூரமான தண்டனைகள் வழங்கப்படுது.
ம்.
அப்போ அவர்களை மீட்பதற்கு இவங்களுக்கு வேறு எந்த வழியும் இல்லை.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன நாடுங்கிற அந்த கோரிக்கை மழுங்கடிக்கப்பட்டுருச்சு.
ஆ.
அப்படி அந்த ஒரு பேச்சே இல்லாமல் இருக்குது. அப்போ தங்கள் தாய்நாட்டை மீட்பதற்கு இப்படி ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாகணும்னு சொல்லி அவங்க ஒரு முடிவு செஞ்சு ஒரு தாக்குதலை நடத்தி ஒரு இரநூத்தம்பது பேரை பிடிச்சிட்டு வராங்க. அதில் பாதி பேரை இஸ்ரேலே குண்டு போட்டு கொன்னுடுறான்.
ம்.
கொஞ்சம் பேரை வந்து என்ன செய்கிறான், மீட்கிறான். Netanyahu இந்த போரை தொடங்கும்போது என்ன சொல்கிறான், மூன்று போர் இலக்குகளை சொல்கிறான். காசாவிலிருந்து மக்களை வந்து வெளியேற்றி வெளிநாடுகளுக்கு அனுப்புவது ஒரு குறிக்கோள் ஒரு குறிக்கோள்.
முழுமையா அதை கைப்பற்றி கொண்டு வர்றது. ம்.
அதற்கு அடுத்தபடியாக ஹமாஸ் அப்படிங்கிற அந்த இயக்கத்தை முழுமையாக அழிப்பது ஒரு குறிக்கோள். கைதிகளை சண்டை போட்டு மீட்பது ஒரு குறிக்கோள். இப்போ இந்த மூன்று குறிக்கோளை முன் வச்சு தான் அக்டோபர் ஏழாம் தேதியிலேருந்து இந்த இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கினான்.
ம். ஆனா இதுல எதுவுமே சக்சஸ்ஃபுல்லுன்னு சொல்றதுக்கே வழியே இல்ல. எல்லாமே ஆட்டம் போட்டு அடங்கி உட்கார்ந்தது மட்டும் தான் பார்க்க முடியுது.
எ எல்லாமே படுதோல்வி.
ம்.
இப்போ எல்லாமே படுதோல்வி அடைஞ்சிச்சு.
ம்.
இனிமேல் வந்து போர் தொடுப்பது நாங்கள் தயாராக இல்லைன்னு இஸ்ரேல் இராணுவ தளபதியே வெளிப்படையாக சொல்கிறாரு.
ம்.
இந்த சூழ்நிலை வேறு வழியே இல்லாமல் அமெரிக்காவும் அழுத்தம் கொடுக்குறாங்க. இதற்கு மேலே உங்களை காப்பாற்ற முடியாது, இதற்கு மேலே எங்களையவே நாங்கள் காப்பாற்றிக்க முடியாது. இதற்கு மேலே வந்து இப்போ கொலம்பியா அதிபர் சொல்கிறது நம்ம கேட்டோம், ஒரு இராணுவத்தை உருவாக்கணும், உலக இராணுவத்தை உருவாக்கி பாலஸ்தீனத்தை விடுதலை செய்யணும்னு சொல்லி கொலம்பியா அமெரிக்காவுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு, ஒரு சின்ன நாடு, அந்த நாட்டினுடைய அதிபர் வந்து சொல்கிறார் அப்படின்னா அந்த அளவுக்கு நிலைமை மோசமாக போயிடுச்சு.
ம்.
இதற்கு மேலே நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு வழியே இல்லாமல் இது யார் சரண்டர் ஆயிருக்கா? நம்ம ஏற்கனவே அந்த ஜூன் மாதம் வார் நடந்தப்பே நம்ம சொன்னோம், Netanyahu வும் அமெரிக்காவும் தான் சரண்டர் ஆக போகிறாங்கன்னு.
ம்.
அவங்க சரண்டர் ஆன தினம் தான் இன்னைக்கு.
அப்ப அதுதான் நடந்திருக்கு.
இன்றைக்கி அவங்க சரண்டர் ஆன தினம். இன்றைக்கி ட்ரம்ப் வந்து வரலாற்று சிறப்பு மிக்க நாள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து அவர் இஸ்ரேலுக்கு வந்திருக்கிறாரு. தொடர்ந்து எகிப்துக்கு வந்து போயிருக்கிறாரு. அங்கே போய் வந்து அந்த ஒப்பந்தங்களை கையெழுத்து போட்டு இது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைச்சது மாதிரியும், ட்ரம்ப் வந்து உலகத்தில் அமைதி நிலைநாட்டி விட்டாருங்கிற மாதிரியும் ஒரு நரேட்டிவ் அவங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உண்மை என்ன அப்படின்னா இது அவர்கள் சரண்டர் ஆகக்கூடிய ஒரு தினம்.
சரி, இப்போ அது வந்து வெளியில சொல்ல மாட்றாங்க. அசிங்கப்பட்டா டேஷ் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான்.
ம்
ஸோ அதை ஃபில் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ என்னன்னா, இனிமேல் காசா விவகாரத்துல போர் எதுவும் நடக்காதுன்னு ட்ரம்ப் வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இது நம்பிக்கை இல்லை, இது நம்பிக்கை இல்லை, இதுதான் அவங்களுக்கு கடைசி வாய்ப்பு.
இதை முழுமையா நம்பலாமா? ஆ. ம்.
சண்டை இனிமேல் போட முடியாத நிலைமைக்கு வந்ததுக்கு பிறகுதான் அவங்க இதெல்லாம் சொல்கிறாங்க.
ம்.
Netanyahu என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை நாங்கள் சண்டை போடுவோம், இந்த கைதிகள்லாம் திரும்ப பெற்றதுக்கு பிறகு நாங்கள் சண்டை போட போகிறோம், இன்னும் போர் முடியலை, ஏன்னா ஹமாஸ் இன்னும் அழிக்கப்படலைன்னு சொல்லி Netanyahu சொல்கிறார்.
ம். ம்.
ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, போர் முடிவுக்கு வந்து விட்டது, காசாவில் இனிமேல் போரே இல்லை அப்படின்னு சொல்லி ட்ர Netanyahu சொல்கிறார்.
ம்.
பட் என்ன இங்கே அக்ரிமெண்ட் என்ன என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம யூகிக்கும் போது கைதிகள் விடுவிக்கப்படுற விடுவிக்கப்பட்டு விட்டாங்க.
ஆ. ம்.
அது ஆனந்த கண்ணீரோடு, அதாவது ரெண்டாயிரம் பாலஸ்தீன கைதிகள் அவங்களாம் நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க இவங்க இப்படி விடுதலை செய்யப்படுவோம் அப்படிங்கிறத நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க.
ம்.
எந்த கோர்ட், இஸ்ரேலுடைய எந்த கோர்ட்லேயும் போய் நீங்கள் வாதாடி அவங்களை வெளியே கொண்டு வர முடியாது. எதுவுமே வழியே இல்லை. அவங்க அவ்வளோதான், உள்ளே இருந்தவங்க அவ்வளோதான், இறக்குற வரைக்கும் அவங்க உள்ளே தான் இருக்கணும்னு ஒரு சூழல், கொடு கொடுமையான சித்திரவதைகள்.
ம்.
இப்படி இருந்தவர்கள் இன்றைக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் மறுவாழ்வு அடைகிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ம்.
அதே போல் இருபது இஸ்ரேல் கைதிகள், இருபத்தெட்டு உடல்கள் ஒப்படைக்கப்படுது. இப்போ என்னென்னா, இவங்களுக்கு வந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இது வந்து ஒரு கடைசி சான்ஸு.
ம்.
இதற்கு மீறி இவங்க போரை தொடங்கினாங்க அப்படின்னா ஹமாஸ் அறிவிப்பு செஞ்சுட்டாங்க, நாங்கள் வந்து போரை நாங்களும் வந்து எதிர்கொள்வதற்கு தயார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இவங்க வந்து மீண்டும் போர் நடத்தி மீண்டும் மீதி இருக்கக்கூடிய அந்த காசாவை வந்து பிடிச்சு எதுவுமே ஆக போகிறதில்ல. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்துட்டாங்க. இவன் வந்து இந்த Gaza City, Khan Younis, Rafah, Deir al Balah இந்த மாதிரி முக்கியமான நகரங்கள்லேருந்து இஸ்ரேல் படைகள் வெளியில் போயிடுச்சு.
ம்.
அங்கே வந்து பாலஸ்தீனியர்கள் அவங்களுடைய இடங்களுக்கு போயிட்டாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு வடக்கு காசாவுக்கு மட்டும் அஞ்சு லட்சம் பேர் போயிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு பத்து லட்சம் மக்கள் வந்து இப்போ அந்த இடங்கள்லேருந்து திரும்பவும் அவங்க இடத்துக்கு போயிட்டாங்க, வீடுகளுக்கு போயிட்டாங்க.
ம்.
இன்னும் பாதி இடத்த ஒரு ஐம்பது சதவீத இடத்த இவன் கண்ட்ரோலில் வச்சுருக்கான். யார்? இஸ்ரேல் வச்சுருக்கிறான். இப்போ அடுத்த கட்டம்ங்கிறது ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, இவன் அந்த இடத்துலேருந்து வெளியில் போகணும். அமெரிக்காவுடைய இரநூறு படை வீரர்கள் இன்றைக்கி இஸ்ரேலுக்கு போயிட்டாங்க.
ம்.
இஸ்ரேலில் இருக்கிறான். அவனோட வேலை என்னென்னா, Netanyahu நம்ப முடியாது, இவன் வந்து ஏதாவது ஒரு பொய் சொல்லி ஏதாவது ஒரு கலாட்டா பண்ணிகிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி அவங்க இரநூறு பேரை போட்டு கண்காணிப்பு பண்ணிகிட்டு இருக்கான்.
ம்.
யார்? ட்ரம்ப்பு.
ம்.
ஏன்னா இவன் போரை தொடங்கினா, இஸ்ரேல் போரை தொடங்கணும்னு சொன்னால் என்ன ஆகும்? இவ் இஸ்ரேலுக்கு இஸ் இஸ்ரேலுக்கு பணம் கொடுக்கணும், ஆயுதம் கொடுக்கணும்.
இஸ்ரேல் மேல அமெரிக்கா வந்து தாக்குதல் நடத்துங்கிற ஒரு ம்.
கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, போதிய அளவு கொடுத்தாச்சு.
<laughs> ம்.
இதற்கு மேலே இவன் போய் சண்டை போட்டான்னா இவனை பாதுகாக்க முடியாது. அப்போ இரநூறு பேரை கொண்டு வந்து அங்கே போட்டு இந்த ப்ராசஸை ஃபுல்லாக அவங்க தான் வந்து இப்போ கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்போ மீதி உள்ள ஐம்பது இப்போ கைதிகள் எல்லாம் ஒப்படைச்சிட்டாங்கன்னு சொன்னால் மீதி உள்ள ஐம்பது சதவீத இடத்துலேருந்து அவன் வெளியேறணும். இதுதான் அந்த ஒப்பந்தம்.
ம்.
அடுத்ததாக ஹமாஸ் வந்து ஆயுதங்களை கீழே போடணும்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். ஹமாஸ் அந்த ஆயுதங்களை கீழே போடணும்னு. ஹமாஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஆயுதங்களை கீழே போடுறதுக்கு தயார், ஆனால் தனி பாலஸ்தீன நாடு உருவானதற்கு பிறகு தான் நாங்கள் அதை செய்ய முடியும்.
ம்.
தனி பாலஸ்தீன நாடாக உருவாக்கப்பட்டு அது ஐநா மன்றத்தின் அங்கீகாரம் பெற்று உலக நாடுகளில் அங்கீகாரம் பெற்றது அப்படின்னு சொன்னால் அதற்கு பிறகு நாங்கள் ஆயுதத்தை போட்டு நாங்கள் போய் மிலிட்ரியில் போய் ஜாயின் பண்ணிடுறோம், பாலஸ்தீன இராணுவத்தில் போய் சேர்ந்துடுறோம்.
ம்.
இப்போதைக்கு என்ன செய்ய முடியாது, நாங்கள் வந்து ஆயுதங்களை கீழே போட முடியாது. அதே நேரம் காசாவை நிர்வாகம் பண்ணுறதுக்கு அந்த அமைப்பு, உள்ளாட்சி அமைப்புகள் இருக்குல்ல, அதற்கு வந்து நீங்கள் நிர்வாகிகளை நியமிங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதை வந்து நீங்கள் இப்போ அரசியல் சாராத குழுவை நீங்கள் வந்து நியமனம் செய்யுங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதுவும் பாலஸ்தீனில் உள்ளடக்கிய குழு, பாலஸ்தீன் எல்லாம் சேர்ந்து தான் நாங்கள் அந்த குழுவை முடிவு பண்ணுவோம்.
ம். ஒரு மத்தியஸ்தமா இருக்கிற மாதிரி வேணுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணுவோம். படைகள் யாரும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கடுமையாக டிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அதை அமெரிக்காவும் ஏற்றுக்கொண்டான். அமெரிக்காவினுடைய இரநூறு வீரர்கள் கூட இஸ் காசாவுக்குள்ளே போகலாம், இஸ்ரேலில் தான் இருக்கிறான், எகிப்தில் தான் இருக்கிறான், காசாவுக்குள்ளே போகக்கூடாது.
ம்.
அந்த அமெரிக்காவுடைய மூத்த தளபதிகள்லாம் காசாவில் போய் அவன் இஸ்ரேல் எங்கே இருக்கானோ அந்த பார்ட்டுக்கு மட்டும் போயிட்டு ரிட்டர்ன் ஆகிட்டாங்க, கண்காணிப்பு பண்ணிட்டு வெளியில் ஏறிட்டாங்க. அதே போல் முஸ்லீம் நாடுகளின் படைகளே உள்ளே வரக்கூடாதுன்னு ஹமாஸ் டிமாண்ட் பண்ணுறாங்க.
ம்.
இது வந்து என்ன ஒரு தேசிய இனத்தினுடைய பிரச்சனை. இது முஸ்லீம், கிறிஸ்தவம், யூத அப்படி பிரச்சனை இல்லை. இது பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு தேசிய இனத்தினுடைய பிரச்சனைங்கிறத ஹமாஸ் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா இது மத மத ரீதியாக அவங்க இதை பார்க்கல. மத ரீதியாக பார்த்தா என்ன சொல்லியிருக்கலாம், ஈரான் படைகளை கூவிங்க கொண்டு வந்து எங்களுக்கு பாதுகாப்பா, எங்களுக்கு பாதுகாப்பு துருக்கியிலேருந்து படைகளை கொண்டு வாங்க, எகிப்திலேருந்து கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
ம். ம்.
அவங்க எந்த படைகளும் அமெரிக்க படைகளும் வரக்கூடாது, இஸ்ரேலும் வர வேணாம், முஸ்லீம் படைகளும் எங்களுக்கு தேவையில்லை, எங்களை நாங்களே பாதுகாத்துக்குவோம், அதுக்கான இது வ வலிமை எங்கள்கிட்ட இருக்குது.
பொதுவான ஒரு இதுல தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. அப்ப அந்த கட்ஸ் இருக்க போய் தானே சார் அவங்க அவ்வளவு தூரம் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதற்கான தைரியம், அதற்கான வலிமை எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது, அதனால் நாங்கள் பார்த்துக்குறோம், எந்த படைகளும் தேவையில்லைன்ட்டாங்க.
ம்.
இஸ்ரேல் வெளியேறின சில மணி நேரங்களில் மீண்டும் ஹமாஸ் அங்கே போய் அந்த மு முழு பகுதியில் கேப்சர் பண்ணிட்டாங்க. இஸ்ரேல் ஒரு குரூப்புக்கு வந்து அங்கே ஆதரவு கொடுத்துட்டு இருந்தான்.
ம்.
அபு யாசர் சாஹிப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தன்.
சாஹேப் ம்.
இவன் யாருன்னா ஒரு கஞ்சா போதை மருந்து வியாபாரி.
ம்.
இவன் ஹமாஸுடைய ஆட்சியில் இவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டு வச்சுருக்கிறாங்க. இவன் வந்து என்ன செய்கிறான், இப்போ இஸ்ரேல் வந்து வந்ததுக்கு பிறகு இவன் அவனை இஸ்ரேல் கையில் எடுத்து அவனுக்கு ஆயுதத்தை கொடுத்து அவனை மாதிரி சமூக விரோதிகளை பூரா சேர்த்து கொண்டு அவங்க கையில் துப்பாக்கி கொடுத்து ஹமாஸுக்கு எதிராக போய் சண்டை போடுங்க, உங்களுக்கு நாங்கள் பணம் தரோம், ஆயுதம் தரோம், பயிற்சி தரோம், உங்களுக்கு வந்து உணவுப் பொருட்கள்லாம் விநியோகம் நீங்கள் பண்ணுங்கள், பெரிய பெரிய ட்ரக்குகளில் வந்து உணவுப் பொருட்கள் வருதுல அதை நீங்கள் வாங்கி நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும்போது இவன் என்ன பண்ணுறான், அதை பொருட்களை வாங்கி பாதி சந்தையில் விற்க ஆரம்பிச்சிடறான்.
ம். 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 ம்.
கள்ளத்தனமாக விற்று பணம் சம்பாதிக்கிறது.
ம்.
யாராவது பொருட்கள் வாங்க வரக்கூடிய இளைஞர்கள் யாரெல்லாம் சண்டை போட தகுதியாக இருக்கலாம் அவங்கள சுட்டுக் கொள்வது, இந்த மாதிரி வேலைகளை இஸ்ரேல் ஆதரவோடு பண்ணிகிட்டு இருந்தான்.
ம். ம்.
இன்றைக்கி இவன் அவ்வளோ பேரையும் விட்டு போட்டு இஸ்ரேல் ஓடிட்டான். இன்றைக்கி இவங்க எல்லாத்தையும் ஹமாஸ் படைகள் சுற்றி வளைச்சி எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பாதி பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. துப்பாக்கி சண்டை நடந்திருக்கு, அதில் பலர் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த துரோ பாலஸ்தீனத்தினுடைய துரோகிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. சரண்டர் ஆகிறதுக்கு ஹமாஸ் காலக்கெடு விதிச்சிருக்காங்க. அதுக்குள்ளே சரண்டர் ஆகிட்டுனா பொது மன்னிப்பு தரோங்கிற மாதிரி.
ம்.
இன்றைக்கி எப்படின்னா சொந்த நாட்டுக்கே துரோகம் செஞ்சவன் நமக்கு எப்படி உண்மையாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேல் அவனை விட்டு போட்டு போயிட்டான்.
ம்.
இன்றைக்கி அவன்லாம் போய் சிக்கிட்டாங்க போய். எனவே ஐம்பது சதவீத காசா அப்படிங்கிறது இன்றைக்கு விடுதலை பெற்றுருச்சு.
ம்.
இன்றைக்கி அந்த மக்கள் வந்து தங்கள் சொந்த வீடுகளுக்கு போயிட்டாங்க. வீடு இடிஞ்சு தரைமட்டமாக இருந்தாலும் இன்றைக்கி அவங்க நிலத்துல, சொந்த நிலத்துல இன்றைக்கி அவங்க இருக்கிறாங்க.
இருக்கோங்கிற ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை இருக்கும்ல.
ஆமாம், உலகத்தினுடைய பெரிய வல்லரசு நாங்கள் தான் உலகத்தையே வந்து மேனேஜ் பண்ணுறோம், நிர்வாகம் பண்ணுறோம்னு சொல்கிற அமெரிக்கா, அவருடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர் சொல்கிறாரு, காசா மக்கள்லாம் வெளியேற்றி நான் ரிவேரியாவாக மாற்ற போகிறேன், நான் காசாவை சுற்றுலா நகரமாக தலமாக மாற்ற போகிறேன், ரொம்ப அருமையான இடம் அது, இந்த வேலையை தெரியாமல் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அறிவிப்பு வெளியிட்டார்.
அதுலயும் காசு பார்க்கலாங்கிற ஒரு கீழ்த்தரமான ஒரு எண்ணம்.
ஆமாம், இன்னொரு பக்கம் Netanyahu வந்து நான் இவங்களை வந்து தெற்கு சூடானை கொண்டு போக போகிறேன், நான் எகிப்தில் கொண்டு போய் போட போகிறேன், அங்கே போட போகிறேன், இந்தோனேஷியாவில் கொண்டு போய் இவங்களை போட போகிறேன், உடனே எல்லாம் வெளியேறிடுங்க இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்லாம் மிரட்டி கொண்டிருந்த நேரத்தில் இது அங்கே இருக்கக்கூடிய அந்த போராளி குழுக்கள் தான் அந்த மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்தாங்க. என்னென்னா, எவ்வளோ நாள் ஆனாலும் நம்ம இங்கேயே இருப்போம், செத்தாலும் இங்கேயே சாவோம், உயிரோட பிழைச்சிருந்தாலும் இங்கேயே பிழைச்சிருப்போம், எந்த நாட்டுக்கு அகதியில் போய் இழிவான ஒரு கை கட்டி வரிசையில் நின்று சாப்பாடு வாங்க வேண்டிய நிலைமைக்கு நம்ம மீண்டும் தள்ளப்பட்டிருக்கக்கூடாது, இங்கேயே இருப்போம், நிச்சயமாக நம்ம வீட்டுகளுக்கு திரும்ப போவோம் அப்படிங்கிற வாக்குறுதியை அந்த போராளி குழுக்கள் கொடுத்தாங்க. அதை அவங்க நிறைவேற்றிருக்கிறாங்க. எதுவுமே இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல் இரண்டு ஆண்டுகளாக அந்த வெறும் மன உறுதி, அந்த மன உறுதி இன்றைக்கு வந்து உலக வல்லரசுகளே தோற்கடித்து இன்றைக்கு அவர்களுக்கு வெற்றியை கொடுத்துருக்கு.
அது அந்த ஹமாஸினுடைய அந்த ஒரு நம் அவங்களோட பேச்சை நம்பி மக்கள் அங்க வந்து ஒற்றுமையா இருந்துதான் சார் இது வந்து சாதிச்சிருக்காங்க.
ஆமாம், அது வந்து ஆமாம் அது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ஒற்றுமை கிடைச்சது மிகப்பெரிய ஒரு பரிசு. இப்போ ம் இப்போ இன்னொரு விஷயம், இவ்வளோ தூரம் நடந்தும் இவ்வளோ பட்டும் புத்தி வராம நான் கா ஹமாஸை வந்து ஒழிக்காம நான் முழுசா ஒழிக்காம நான் வந்து விடமாட்டேன்னு Netanyahu சொல்லியிருக்கிறார். இது எப்படி பாக்குறீங்க? இன்னும் உங்களுக்கு புத்தி வரலையா?
இல்லை, தோல்வியை ஒப்புக்கொள்கிறதுக்கு மனம் ம மனம் வந்து இல்லை.
ம்.
எப்படி ஒத்துக்க முடியும்?
ம்.
அதாவது தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை வந்து தக்க வைப்பதற்காக ஒரு நாளைக்கு ஐம்பது நூறு குழந்தைகளை கொன்று குவிச்ச ஒரு போர்க்குற்றவாளி Netanyahu, அவன் எப்படி ஒத்துக்குவான்?
ம்.
தன்னுடைய தோல்வியை வந்து எப்படி ஒத்துக்குவான்?
ம்.
அப்போ நான் இன்னும் தோற்கலை, நான் வந்து இன்னும் சண்டை போடுவேன் அப்படின்னு அவன் சொல்ல முடியும். ஆனால் அதற்கான சூழல்கள் வந்து இல்லை.
ம்.
இராணுவ தளபதிகள் சொல்லிட்டான், சண்டை போடுறதுக்கு நாங்கள் தயார் இல்லை, மரண வலை அப்படிங்கிறான். இதற்கு மேலே போதும். இதே Netanyahu தான் என்ன சொன்னால், நாங்கள் வந்து காசாவிலிருந்து வெளியேற மாட்டோம், நாங்கள் அங்கேயே தான் இருப்போம், ஏன்னா நாங்கள் வெளியேறிட்டோன்னா திரும்ப நாங்கள் அந்த இடத்த பிடிப்பதற்கு ஆறு மாதம் ஆகும், ஆறு மாதம் ஆகும் அப்படின்னா.
ம். போருக்கு இன்னும் பத்து ஆ ஆ.
ஆனால் இன்றைக்கி அவனே தான் வெளியேறி இருக்கிறான். இப்போ அவனுக்கே தெரியும் அங்கே திரும்பி போய் பிடிக்கிறதுக்கு இன்னும் ஆறு மாதம் ஆகும்.
ம்.
புரியுதுங்களா? திரும்பவும் இந்த நிலை வர்றதுக்கு
இதே போர் செலவு, பொருள் சேதம், உயிர் சேதம் எல்லாமே இருக்குமே.
யார்கிட்ட பணம் இருக்குது?
ம்.
இஸ்ரேல் வந்து இன்றைக்கி திவால் நிலையை அடைஞ்சிருச்சு. இஸ்ரேலு இஸ்ரேலுடைய பொருளாதாரத்தை கணக்கிடுவதை சர்வதேச நிறுவனங்கள் நிறுத்திட்டாங்க. மோடி அந்த மாதிரி பல நிறுவனங்கள் வந்து கணக்கிடுவாங்கள்ல, ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்னங்கிறது கணக்கு போடுவாங்க.
ம். ம்.
அவங்களாம் இஸ்ரேலை கணக்கிடுவதை நிறுத்திட்டாங்க. ஏன்னா அங்கே என்ன சூழ்நிலை இருக்குன்னு தெரில, எல்லாத்தையும் அவன் மறைச்சிட்டு இருக்கிறான். அப்போ இதெல்லாம் ஒரு டிரான்ஸ்பரன்சி வந்ததுக்கு பிறகு உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் இவனுக்கு எவ்வளோ டேமேஜ், இவன் பொருளாதாரம் உண்மையான பொருளாதாரம் என்ன அப்படிங்க. இப்போ வந்து எல்லாமே இந்த கேஜ் ஆர்டர்பாங்க, எந்த தகவலும் வெளியிடாமல் மறைச்சி வச்சுருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து இது இதற்கு பிறகு தான் வெளியில் வரும். வரும்போது தான் இவனோட உண்மையான பொருளாதாரம் என்ன, இவனுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி மிக கடுமையான பொருளாதார சரிவை இஸ்ரேலை ஏற்கனவே சந்திச்சுது. இப்போ திரும்ப இன்னொரு போரை செஞ்சு இந்த ஐம்பது சதவீத இடங்களை கைப்பற்றக்கூடிய அளவுக்கு இவன்கிட்ட வந்து கெப்பாசிட்டி இல்லை. இஸ்ரேலுடைய இராணுவ தலைமை தளபதி அயல் ஜமீர் அவன் தெளிவாக சொல்கிறான் என்னென்னா, நீ ஒட்டுமொத்த காசாவை நீ கேப்சர் பண்ணாலும் எதுவும் செய்ய முடியாது, ஹமாஸ் இயக்கத்தை அழிக்க முடியாது ஒன்று. ரெண்டாவது, ஓகே நீ ஃபுல்லாக கேப்சர் பண்ணதுக்கு பிறகு அங்கே யார் நிர்வாகம் செய்கிறது, அந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகள் யார் செய்கிறது? இஸ்ரேல்கிட்ட பொருளாதாரம் இல்லை, அவ்வளோ பொருளாதாரத்தை நீ கொடுப்பீங்களா?
அதுக்கும் செலவு ஆறு ஆரம்ப கட்டத்துல இருந்து ஆனாவனால இருந்து வரணுமே.
இருபது லட்சம் இருபது லட்சம் மக்களுக்கு நீ எப்படி பண்ணுவ?
ம்.
அதனால இது சாத்தியம் இல்லை, பேச்சுவார்த்தையில் முடிங்க முடிங்கன்னு சொல்லி அந்த ஆள் தொடர்ந்து சொல்லி கொண்டே இருந்து இன்றைக்கி ஒரு வழியாக வந்து அது வந்து முடிவுக்கு வந்திருக்கு. இது வந்து அவர்களுடைய இந்த தோல்வி, மிகப்பெரிய ஒரு தோல்வியை அவங்க வந்து வெற்றி மாதிரி காட்டி கொண்டிருக்கிறாங்க.
காமிச்சுக்கிறாங்க. ஸோ கீழே விழுந்தாலும் மீசையில மண் மண் ஒட்டலைங்கிற மாதிரி.
மண் ஓட்டலை
நிறைவாம்சமா ஒரு கேள்வி சார். இப்போ நிலைமை எல்லாமே இஸ்ரேல்லே ஆகட்டும், பாலஸ்தீனத்திலே ஆகட்டும், இந்த காசா பகுதியிலே ஆகட்டும், நிலைமை சீரானதுக்கு அப்புறம் நெத்தன்யாவுக்கு மேல உலக நாடுகள் இனப்படுகொலை செஞ்ச ஒரு போர் குற்றவாளின்னு சொல்லி ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. பல நீதிமன்றங்கள்ல பல நாடுகள் வழக்கும் தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்குகள் மேல நடவடிக்கை பாயுமா Netanyahu மேல?
நெதன்யாகுவுக்கு வந்து ச சர்வதேச நீதிமன்றம் ச போர் குற்றவாளியாக அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்.
அதிகபட்சமாக என்ன செய்வாங்க? இஸ்ரேலில் வந்து அவரை எதுவுமே செய்ய போகிறதில்லை. இஸ்ரேலுடைய எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுக்கு பொலிட்டிக்கல் பேக்கப் நாங்கள் தர்றோம், நீங்கள் பதவி விட்டு விலகினாலும் நீங்கள் தேர்தலே தோற்கடிக்கப்பட்டாலும் உங்களை வந்து எந்த நீதிமன்றம் தண்டிக்காத வகையில் உங்களுக்கு நாங்கள் வந்து உங்களை எதிர்த்து நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க.
ம். ம். ம்.
சரி, அதிகபட்சமாக ஒரு வேளை Netanyahu ஏதாவது ஒரு அரசாங்கம் கைது பண்ணி சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை காட்டி அவனை கைது பண்ணி ஜெயிலே போட்டாலும் கூட அது ஒரு சரியான தண்டனையா சரியான தண்டனையாக இருக்காது.
ம்.
Netanyahu தூக்கில் போட்டால் கூட அது ஒரு சரியான தண்டனையாக இருக்காது.
ம். ஏன்னா அவ்வளோ கொடுமைகளை பண்ணியிருக்கான்.
ஏன்னா அவன் பண்ண குற்றங்கள் வந்து அவ்வளவு கொடூரமான குற்றங்கள்.
ம்.
அத்தனை குழந்தைகள் வந்து துடி துடிக்க உயிரிழந்திருக்கிறாங்க, துடி துடிக்க வந்து காயங்களோடு வந்து அவங்க வேதனைகளை அனுபவிச்சிருக்கிறாங்க.
ம்.
ஒரே ஒரு குழந்தைய அவன் வந்து கொன்ன அந்த ஒரு குற்றத்துக்கு அவனை ஆயிரம் முறை தூக்கில் போட்டாலும் அது நிகராக இருக்க ஈடாக இருக்காது.
ஈடாகாது. ம்.
அப்படிங்கும்போது இத்தனை குழந்தைகள் இத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. எனவே வந்து Netanyahu அப்படிங்கிற அந்த தனி மனிதனை வந்து தண்டிக்கிறதுல இதற்கு வந்து பெருசாக ஒரு தீர்வு இருக்காது. அவன் தண்டிக்கப்படவும் மாட்டான்னு வைங்களேன்.
ம்.
நம்ம வரலாற்றில் அப்படி தான் பார்க்குறோம், அவன் தண்டிக்கப்படவும் மாட்டான். கடவுள் நினச்சா அவனுக்கு ஏதாவது நடக்கும். ஹிட்லருக்கு நடந்த மாதிரி நடு ரோட்டில் வந்து ஏதாவது நடக்கும்.
ம்.
அல்ல அவனை அவனே இது பண்ணி செத்துக்குவான்.
எத்தனை பேரோட சாபத்தை வாங்கி கட்டியிருக்கான் அந்த ஆளு.
ஆமாம், இல்லை அவனை அவனே ஏதாவது சுட்டுக்கு இல்லை தூக்கில் தொங்கி செத்து போயிடுவான். இதுதான் நடக்கும்.
ம்.
என்னன்னா இந்த சிந்தனைவாதிகளுக்கு சியோனிச சிந்தனை அதுதான் ஒழிக்கப்படணும்.
ம்.
இந்த சியோனிசம்ங்கிற அந்த சிந்தனை இருக்கிற வரைக்கும் இன்றைக்கி Netanyahu, இதற்கு முன்பு வேற ஒருத்தர் இருந்தான், அதற்கு முன்பு வேற ஒருத்தர் இருந்தான், தொடர்ந்து கொண்டே தான் இருக்குது.
ம்.
இன்றைக்கி Netanyahu, நாளைக்கு இன்னொருத்தர் வரப்போகிறான். அப்போ நாம் எதிர்க்க வேண்டியது என்னென்னா இந்த ஆதிக்க சியோனிச சிந்தனையை தான். நாங்கள் உயர்ந்தவர்கள், நாங்கள் நிறத்தால் உயர்ந்தவர்கள், நாங்கள் பாரம்பரியத்தால் உயர்ந்தவர்கள், கடவுள் வந்து எங்களை தான் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, நாங்கள் எவ்வளவு பேரை வேணாலும் கொல்லலாம், கொன்னாலும் கடவுள் எங்களை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிந்தனை இருக்குல்ல, அந்த சிந்தனை தான் ஒழிக்கப்படணும். அந்த சிந்தனை ஒழிச்சா தான் இந்த இனப்படுகொலை இதற்கு பிறகு வந்து நடக்காமல் நம்ம வந்து பாதுகாக்க முடியும். கடவுள் வந்து இவ கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா இவங்க. அதனால் இவர்கள் எந்த
அப்படி பார்த்தா காசா வந்து இவர்களுக்கான நிலைமை இல்லைன்னே வரலாறுலயே சொல்லப்பட்டிருக்கே.
இவங்க என்ன பண்ணாலும் கடவுள் இவங்க பக்கம் தான் நிற்பாராம்.
ம்.
கடவுள் எங்கே உங்கள் பக்கம் நின்னார்?
<laughs>
நீங்கள் வந்து உலக மக்களே உங்களுக்கு எதிராக தான் நிற்கிறாங்க, சரிங்களா?
ம்.
அதனால் இது இவர்களுக்கு வந்து ஒரு தோல்விகரமான ஒரு நாள். நம்ம இந்த நாளத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தோம், அந்த நாள் வந்து வந்துருச்சு.
ஓகே சார், இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரத்துல எந்த மாதிரியான நடவடிக்கைகள், மாற்றங்கள் வரப்போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார். வணக்கம்.
நன்றி பரணி.